நம்ம திருஷ்டி பேதா எடுக்க போறோம்.
ரெண்டாயிரத்தி எக்ஸாம் எழுதணும் ஐயோ ஒரு
கண்களுடைய அசைவுகளை திருஷ்டி பேதா எடுக்க போறோம்.
இதுக்காகவே பயந்துன்னு பயந்து நான் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆச்சு.
ஓகேவா? இன்னைக்கு லெசன் எடுக்கலாமா?
வருஷம் வருஷம் படிச்சேன். அப்புறம் அப்படி வச்சு பண்ணோம்.
திருஷ்டி பேதா சமம் அப்படின்னா நேரா பார்ப்பது சமம்.
அந்த மாதிரி அவ்வளோ தேர்வு வந்து எல்லாமே
எப்படி பார்ப்பது?
இல்லை மேடம்,
நேரா பார்ப்பது சமம்.
நேரா பார்ப்பது சமம்.
சமம்.
நேரா பார்ப்பது சமம்.
சமம்.
ரெண்டாவது ஆலோகித்தம்.
ஆலோகிதம்.
கண்ணை வந்து வட்டமாக சுழற்றி பார்ப்பது ஆலோகித்தம்.
எக்ஸாம் முடியுது பாருங்க, அப்போ மேம் கிட்ட பசங்க தருவாங்க.
கண்களை வட்டமாக சுழற்றி பார்ப்பது ஆலோகிதம்.
அதாவது மந்த்லி முடிச்சா அந்த என்ட்ரி
கண்களை வட்டமாக சுழற்றி பார்ப்பது ஆலோகித்தம்.
கண் கண்களை வட்டமாக சுழற்றி பார்ப்பது
கண்களை வட்டமாக சுழற்றி பார்ப்பது ஆலோகித்தம்.
நஷ்டப்படுது.
அடுத்தபடியா சூசி, ஒரு பக்கமா பார்ப்பது சூசி.
நூறு பசங்க ஓடுதுன்னு ஒரு இருபதாயிரம் ரூபாய் கட்டியும்.
அதாவது ஒரு பக்கமா பார்ப்பது சூசி.
அந்த இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வந்து ஒரு ஒரு இது கிளாஸஸ் இவ்வளோ நாங்கள் பண்ணி நஷ்டப்பட்டோம்.
இப்படி பார்க்கணும். எப்படி பார்க்கணும்?
அதுக்கப்புறம்
சூசி. கண்களை வந்து ஒரு சைடு இந்த க இப்படி பார்த்தாதான் சூசி.
எல்லாம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பணத்துக்காக இதை செய்யல.
அடுத்தது பிரலோகித்தம்.
பணத்துக்காக
பிரலோகிதம்.
ரைட்டோ லெஃப்டோ இந்த கண்ணை வந்து இப்படியோ ரைட்டோ லெஃப்டோ இந்த சைடை வந்து மூவ்மெண்ட் பண்ணி பார்த்தாக்கா பிரலோகித்தம்.
ஒரு பசங்க நிறைய ஏனோ தானோ உட்காந்து செய்யறது கேஸ்
என்னது?
பிரலோகிதம்.
பிரலோகித்தம்.
பிரலோகிதம்.
பாதி கண்களை பார்ப்பது நிமிலித்தம்.
ரொம்ப கஷ்டம்.
பாதி இந்த கண்ணை வந்து க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கும், ஆனா பாதி பார்க்கறது நிமிலித்தம்.
எல்லா ஸ்கூல் எல்லா கிளாஸ்லாம் வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கிறோம். எல்லாத்துலேயும் நாங்கள் எக்ஸ்ட்ரா மார்க் வச்சு வச்சு கிளாஸ்
நிமிலிதம்.
நிமிலித்தம்.
நிமிலிதம்.
அடுத்தது உல்லோகித்தம்.
நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ண போகாது.
உல்லோகித்தம்.
மேலே பார்ப்பது உல்லோகித்தம்.
மேலே பார்ப்பது உல்லோகித்தம்.
மேலே பார்ப்பது உல்லோகித்தம்.
மேலே பார்ப்பது உல்லோகித்தம்.
அணுவிருத்தம். மேலேயும் கீழேயும் பார்ப்பது அணுவிருத்தம்.
கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரென்த் ஏறும். இவ்வளோ கஷ்டப்பட்டு
மேலேயும் கீழேயும் பார்ப்பது அணுவிருத்தம்.
கீழேயும் பார்ப்பது அனுவிருத்தம்.
மேலே பாருங்கம்மா, கீழே பாருமா, அணுவிருத்தம்.
அனுவிருத்தம்.
அவ அவலோகித்தம்.
அவலோகித்தம்.
கண்ணை கொஞ்சம் பெருசா வச்சு கீழே அப்படியே இப்படி பார்ப்பது அவலோகித்தம்.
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 இப்போ நம்ம நேர அடுத்து அடுத்தது எடுக்கலாம். சமம்,
சமம்.
ஆலோலிகித்தம்,
ஆலோகிதம்.
சூசி,
சூசி.
பிரலோகித்தம்,
பிரலோகிதம்.
நிமிலித்தம், உல்லோகித்தம்,
உல்லோகித்தம்,
அனுவிருத்தம்,
அனுவிருத்தம்,
அவலோகித்தம்.
அவலோகித்தம்.
இப்போ திருஷ்டி பேதா மொத்தம் எட்டு இருக்கு, ஓகேவா? இந்த திருஷ்டி பேதா நீங்க உடைய கண் அசைவை வீட்டில் வந்து பயிற்சி எடுக்கணும். எடுப்பீங்களா?
Yes, miss.
எட்டு இருக்கு. என்னென்ன சொல்லுங்க? சமம், நேரா பார்ப்பது சமம். ரெண்டாவது வந்து ஆலோலித்தம், ரவுண்டா சுத்துறது ஆலோலித்தம்.
ஆலோகித்தம்,
சூசி, ரைட்டு இல்லைன்னா லெஃப்ட் ஏதாவது ஒரு சைடை வந்து பார்ப்பது சூசி. பிரலோகித்தம் அப்படின்னா ரைட்டோ லெஃப்டோ, ரைட்டு லெஃப்ட்னு பார்ப்பது பிரலோகித்தம்.
பிரலோகித்தம்.
நிமிலித்தம்னா பாதி மட்டும் கண்ணு க்ளோஸ் பண்ண மாதிரி இருக்கணும், ஆனா பார்க்க கூடாது, க்ளோஸ் பண்ணக்கூடாது, பாதி மட்டும் இப்படி பார்வது நிமிலித்தம். உல்லோகித்தம் அப்படின்னா மேல மட்டும் பார்ப்பது உல்லோகித்தம். அணுவிருத்தம் மேலையும் கீழையும் பார்ப்பது அணுவிருத்தம். அப்புறம் அவலோகித்தம், கீழே மட்டும் கண்ணை நல்லா பெருசா வச்சுட்டு கீழே வந்து உள்ள அப்போ கிணறு கொஞ்சம் கற்பனை வச்சுக்கோங்க, இப்படி பார்ப்பது என்ன சொல்லுவோம்? அவலோகித்தம் அப்படின்னு சொல்லுவோம். எட்டு. ஓகே, திருஷ்டி பேதா இன்னைக்கு சொல்லி கொடுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க.